புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி பதினேழு கும்பம். தன்னிடம் பழகுபவர்களை துல்லியமாக எடை போடுவதில் வல்லவரான கும்பராசி நண்பர்களே, பிறக்கப் போகும் இப்புத்தாண்டு உங்களுக்கு நன்மையான பலன்களை கொடுக்கும் ஆண்டாக இருக்கும். குறிப்பாக தனகாரகன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதால் கொடுக்கல் வாங்கலில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது உத்தமம். எட்டாம் இடம் என்றதும் நீங்கள் பயம் கொள்ள தேவையில்லை. குரு பார்க்கும் இடங்களால் உங்கள் ராசிக்கு சிறந்த பலன் உண்டாகும். வாக்குவன்மை அதிகரிக்கும். குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பண வரவுகள் அதிகமாகும். கடன் சுமை குறையும். பிறரிடம் பேசும்போது எச்சரிக்கையாகவும் யோசித்து பேசுவது நல்லது. தொழில் புரிபவர்கள் மிகவும் விழிப்புடன் செயல்பட வேண்டும். சுப விரயங்கள் அதிகரிக்கும். வெளியூர் பிரயாணங்கள் அதிகம் ஏற்படும். செப்டம்பர் மாதம் முதல் உங்கள் ராசிக்கு குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் உங்களுக்கு பல யோகங்களை உண்டாக்கும். பொருளாதார சிக்கல்கள் விலகி புது மனிதனாக திகழ்வீர்கள். தந்தையின் பேச்சுக்கு மதிப்பளித்து அவர் சொற்படி நடந்தால் ஒரு சில பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் புகழ் பெறுவீர்கள். படிப்பில் மந்தமாக இருந்தால் பிள்ளைகள் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். சனி பகவான் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்தே பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் பொருளாதார ரீதியாக தன வரவுகள் ஏற்பட்டாலும் சேமிக்க முடியாது. கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாக அமையும். சர்ப்ப கிரகங்களில் சஞ்சாரம் நன்றாக இருப்பதால் பல நன்மைகள் உங்களை வந்தடையும். ஆண்டின் தொடக்கமான முற்பாதியில் குருவின் சஞ்சாரம் சுமாராக இருந்தாலும் மற்ற கிரகங்களான சனி, ராகு, கேது, ஆண்டின் பிற்பாதியில் குரு என அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு நற்பலன்களை தரப்போவதால் இந்த புத்தாண்டு உங்களுக்கு மிகவும் நன்றாக அமையும். உத்தியோகஸ்தர்கள், நீங்கள் எவ்வளவுதான் முயன்றாலும் உங்கள் முயற்சிகளில் தடங்கள் தாமதங்களை தவிர்க்க முடியாது. உங்கள் உயர் அதிகாரிகளின் கண்டனங்களுக்கு ஆளாகாமல் தப்ப உங்கள் பணிகளில் கண்ணும் கருத்துமாக இருந்து வர வேண்டும். உங்கள் வசமுள்ள ஆவணங்களை பத்திரமாக பாதுகாத்து வர வேண்டியது அவசியம். சக பணியாளர்களாலும் தொல்லைகள் ஏற்படக்கூடிய நிலை உள்ளதால் அவர்களிடம் பணிவாகவும் சுமூகமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் உள்ள சச்சரவுகள் தோன்றும் போது உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்திக் கொண்டு பொறுமையாக இருப்பது அவசியம். தொழில் பிரிவினருக்கு சக தொழில் நிறுவனங்களால் கடுமையான போட்டிகள் ஏற்பட இடம் உண்டு. இந்த இக்கட்டான நிலையில் நிர்வாகத்தினருக்கு தொழிலாளருக்கும் ஒற்றுமையாக இருந்தால்தான் இரு தரப்பினரும் பயனடைய இடம் உண்டு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கவில்லை, இதிலிருந்து விலகி போய் சொந்தமாக தொழில் செய்யலாம் என்ற சிந்தனை சிலருக்கு எழக்கூடுமாயினும் அதற்கு இந்த காலகட்டம் ஏற்றதில்லை என்பதால் பொறுமையாக இருப்பது அவசியம். உடல் நலத்திலும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். கடன் கேட்டால் சிலர் உங்களுக்கு உதவக்கூடுமாயினும் இப்போதைக்கு கடன் வாங்காதிருப்பதே நல்லது.
வியாபாரிகள் குறைந்தபட்ச லாபத்தை மட்டுமே பெறக்கூடிய நிலை காணப்படுவதால் அதற்கேற்ற வகையில் செலவீனங்களையும் கட்டுப்படுத்தி சிக்கன நடவடிக்கைகளை கடைபிடித்து வருவதன் மூலம் பொருளாதார நெருக்கடிகளை தவிர்க்கலாம். கடன் வாங்க வேண்டிய அவசியத்திலிருந்து தப்பலாம். வேலையாட்களிடம் சுமூகமான முறையில் அனுசரணையாக பழகி வருவதுடன் அவர்களின் நடவடிக்கைகளையும் கண்காணித்து வருவதன் மூலம் நஷ்டங்களை தவிர்க்கலாம். கூட்டாளிகளாக இருப்பவர்களால் வீணான மனக்கசப்புகள் ஏற்படக்கூடும் என்பதால் அவர்களிடமிருந்து விடுபட்டு தனிப்பட்ட முறையில் நீங்களே செய்து வருவது நன்மை தரக்கூடும். வாடிக்கையாளர்களிடம் அதிக அளவில் நிலுவை நிற்க அனுமதிக்காதீர்கள். கலைத்துறையினர் தொடர்ந்து நீங்கள் செய்து வரும் முயற்சிகளால் சில புதிய வாய்ப்புகள் பெறக்கூடும். மற்றவர்கள் யாரையும் நம்பியிராமல் நீங்களே நேரடியாக பார்க்க வேண்டியவர்களை பார்த்து பேசுவது நன்மை தரும். வாய்ப்புகள் கிடைக்குமாயின் அதன் மூலம் உங்கள் பொருளாதார நிலை முன்னேற்றம் எதுவும் ஏற்பட்டு விடாது. வாழ்க்கை வசதிகளை சரிக்கட்டி விட முடியும் என்பதுடன் சரி சேமிப்புகள் எதற்கும் இடமில்லை. உங்கள் திறமைகளை முழுமையாய் வெளிப்படுத்தி உங்கள் பெயருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் நீங்களே செயல்படுவது அவசியம். மாணவர்கள், நீங்கள் படிப்பில் அதிக ஈடுபாடு உள்ளவர்தான் என்றாலும் இந்த சமயத்தில் உங்களுக்கு படிப்பில் அக்கறையும் ஆர்வமும் குறையக்கூடும். நல்லவர்களுடன் நட்பு கொள்வதன் மூலம் விளையாட்டு போட்டி போன்றவற்றின் மீது உங்களுக்கு உள்ள விருப்பத்தை குறைத்துக் கொள்வதன் மூலமும் நீங்கள் உற்சாகத்துடன் படிப்பில் ஆழ்ந்த கவனம் செலுத்தலாம். நினைவாற்றல் குறைவாக அடிக்கடி ஏற்படும் கூடுமாயின் படிப்புக்கு முக்கியத்துவம் தருவதன் மூலம் இக்குறையை நீக்கக்கூடும். அரசியல்வாதிகள், உங்களுக்கு அளிக்கப்பட்ட பணிகளில் மட்டுமே நீங்கள் அதிக அக்கறையுடன் ஈடுபட்டு வருவது நல்லது. உங்களுடன் இருப்பவர்களே தலைமையிட உங்களை பற்றி அவதூறு கிளப்புவார்கள். அதனால் தலைமை உங்கள் பேரில் நடவடிக்கை எடுப்பதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கும். இந்த நிலையில் இதுவரை காட்டி வந்த விசுவாசத்தை நீங்கள் எக்காரணம் கொண்டும் குறைத்துக் கொள்ளாமல் வழக்கம் போல் இருந்து வருவது நல்லது. உங்கள் மீது தவறில்லை என தெரிய வந்தும் தலைமை உங்களுக்கு பொறுப்பான பதவிகளையும் பொருளாதார உதவிகளையும் வழங்க முன்வரக்கூடிய நேரத்தில் நீங்கள் வெளியேறுவதோ வேறு முகாமுக்கு போவதோ விவேகமான முடிவாகாது. பெண்களுக்கு குடும்ப நிர்வாகத்தில் சில சோதனைகள் ஏற்படக்கூடுமாயின் அதை தாமதமாக நிவர்த்தியாகிவிடக்கூடும் என்பதால் அதை பற்றி கவலை வேண்டாம். மன உறுதியுடன் கோபத்தை குறைத்து கொண்டு நிதானமாகவும் எதிலும் எதிலும் செயல்பட்டு வருவதன் மூலம் சிக்கல்களை தவிர்க்கலாம். வேலைக்கு போகும் பெண்கள் உரிய நேரங்களில் வேலைக்கு சென்று வீடு திரும்புவதில் கவனம் செலுத்துவதன் மூலம் அலுவலக உயர் அதிகாரிகளின் கண்டனங்களுக்கு ஆளாகாமல் தப்பலாம். நம்பிக்கைக்குரியவர்களிடம் உங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்துவதை தவிர்ப்பதன் மூலம் உங்கள் நற்பெயரை காப்பாற்றிக் கொள்ளலாம். நட்சத்திர பலன்கள்.